Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது நமக்கு எல்லாருடைய கனவுமே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்காதா அப்படின்ற ஏக்கம் இருக்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கான மந்திரமாக இந்த மந்திரம் விளங்குது. இந்த மந்திரத்தை, இந்த இறைவனை நம்ம துதிக்கும் பொழுது நமக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும் அப்படின்னுட்டும், எதிரிகளை வந்து வெல்றதுக்கு இந்த ஒரு மந்திரமே போதும். எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் வந்து நம்மளை எப்பயுமே சுத்தி துரத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் குறிப்பா கூடவே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய அந்த பச்சை துரோகிகளை நமக்கு அடையாளம் காட்டக்கூடிய விதமாக இந்த சரபேஸ்வரருடைய வழிபாடு இருக்கு. ஏற்கனவே இந்த சரபேஸ்வரருடைய காயத்ரி மந்திரத்தை கொடுத்திருந்தேன், அது நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க, ரொம்ப thanks. அந்த வழியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த சரபேஸ்வரருடைய மூல மந்திரத்தை பார்க்க போறோம். மூலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே அந்த மந்திரம் தான் அந்த இறைவனுக்குரிய ஆதியாக திகழுது. அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி ஜபிக்கும் பொழுது பலன்கள் பல மடங்காக பெருகும். இப்ப அந்த வழிபாடு எப்படி பண்ணணும், மந்திரம் எப்படி ஜபிக்கணும், இந்த ரெண்டு பலனை தாண்டி சரபேஸ்வருடைய வழிபாடு நம்ம செய்யும் பொழுது நமக்கு பல பலன்கள் கிடைக்கும். அதுல ஒண்ணு, சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். கூடவே இருந்து குடிப்பறிக்கக்கூடிய அந்த பச்சை துரோகிகளை வந்து நமக்கு அடையாளம் காட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டோம். எதிரிகளை நம்ம வென்று நம்ம வந்து மீண்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை நமக்கு இந்த சர்வேஸ்வரர் வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத இந்த வழிபாடை நம்ம மகாபெரிவா அவருடைய சீடருக்கு வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய சீடர் ஒரு தடவை ஒரு பிரச்சனையில அவர் வந்து மாட்டிக்கொண்ட காரணத்தால அவர் வந்து நிறைய வந்து எல்லாருக்குமே வந்து உதவிகள் செஞ்சிட்டு இருந்த காலத்துல அவர் சொன்ன வழிபாடு, இந்த சர்வேஸ்வரரா போய் ஞாயிற்றுக்கிழமையில இருக்கக்கூடிய ராகுகால நேரத்துல யார் ஒருத்தவங்க இந்த சர்வேஸ்வருடைய வழிபாடுகளை பண்றாங்களோ அவங்களுக்கு சகல மங்களமும் ஏற்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. நரசிம்மரை போலவே சர்வேஸ்வரரும் முக்கிய தெய்வமாக இருக்காரு. அதனால இவரை வழிபடுறது பிரதானமான நோக்கமா எதற்காக பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, எதிரிகளை மட்டும் இல்லாம துஷ்ட சக்திகளுடைய தொல்லை நமக்கு இருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த இறைவனை வழிபடுறது சால சிறந்தது அப்படின்றாங்க. சரபேஸ்வருடைய மூல மந்திரத்தை துதித்து நம்ம வந்து வாழ்க்கையில நோய் இல்லாம வாழ முடியும். அதே மாதிரி தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை யாருக்காவது இருக்கு அப்படின்னாலும் சரி, அந்த பிரச்சனை விரைவில் தீர்வதற்கான வழிகளை இந்த சர்வேஸ்வரர் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டோம். திருமண பாக்கியம் அப்படின்றது இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு எப்படி வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. அது கனவாகவே சில பேருக்கு போயிட்டு இருக்கு. அந்த வகையில திருமண வயதை தாண்டியும் சில பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. அவங்களும் இந்த சர்வேஸ்வருடைய வழிபாடுகளை செய்யும் பொழுது விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்றதும் இருக்கு. பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறவங்களும் இந்த சரபேஸ்வருடைய வழிபாடு செய்யறது சால சிறந்ததாக கருதப்படுது. இப்ப அந்த சர்வேஸ்வருடைய வழிபாடை எப்ப செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அந்த சர்வேஸ்வருடைய வழிபாடை வாரத்துல இருக்கக்கூடிய எல்லா தினங்களையும் வந்து சர்வேஸ்வருடைய வழிபாடுகளை செய்யலாம். ஏன்னா இவர் வந்து சிவபெருமானுடைய அம்சமாக இருப்பதால நம்ம பிரதோஷ தினத்திலையும் சர்வேஸ்வரருடைய பூஜைகளை நம்ம செய்யறது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். குறிப்பா சர்வேஸ்வரருடைய வழிபாடை எப்ப செய்யணும் அப்படின்ற சாஸ்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரத்துல இந்த சர்வேஸ்வரரை நம்ம வந்து தியானிக்கிறது சிறந்த பலன்களை கொடுக்கும். நம்ம ஒருவேளை ஆலயத்துக்கு சென்று இந்த சர்வேஸ்வரரை வழிபடுறதும் சால சிறந்தது. இல்ல அந்த நீங்க போற ஆலயத்துல சர்வேஸ்வரர் இல்ல அப்படின்னா சிவனையே அந்த சர்வேஸ்வரராக நினைத்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா சிவனுடைய அம்சமாக திகழக்கூடியவரே இந்த சர்வேஸ்வரர் அப்படின்றாங்க. இல்ல ஒருவேளை என்னால கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னாலும் நம்ம வீட்டிலேயே இந்த இறைவனை நினைத்து தியானித்து அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து சர்வேஸ்வருடைய வழிபாடு இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது அன்றைய தினம் நீங்க அசைவத்தை தவிர்த்துட்டு இவருடைய வழிபாடுகளை செய்யறது சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய சாஸ்திரத்துல குறிக்கப்பட்டிருக்க விஷயமாக இருக்கு. வாங்க இப்ப இந்த சர்வேஸ்வருடைய அந்த மூல மந்திரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓம் கேம் காம்பட் பிராணக்ர ஹாசி ஹாசி பிராணக்ர ஹாசி ஹும்பட் சர்வ சத்ரும் சம்ஹாரணாய சரப சாலுவாய பக்ஷிராஜாய ஹும்பட் ஸ்வாக. இதுதான் வந்து அந்த சர்வேஸ்வரருடைய மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை நீங்க ஜபிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் வந்து அனைத்தும் தீரும் அப்படின்றது ஐதீகம் இருக்கு. ஏற்கனவே என்னென்ன பிரச்சனைக்கான தீர்வுகளாக இந்த சர்வேஸ்வரருடைய வழிபாடு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதை நீங்க மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.